ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதத்தில் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பௌர்ணமிங்க. அதனால் அதுக்கப்புறமா எந்த மாதிரியான பலன்களெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமைய போகுதுன்னு தான். இது கூடவே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுதுன்னு பார்க்கலாங்க. பௌர்ணமியில் எந்த மாதிரியான வழிபாட்டு முறை, விரதம் இதெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதம் பௌர்ணமி நமக்கு மார்ச் 13ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 11:40 ஆரம்பித்து அடுத்த நாளான மார்ச் 14ஆம் தேதி மதியம் 12:57 வரைக்குமே இந்த பௌர்ணமி தேதியானது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அப்போது நைட்டில் கிரிவலம் போகிறவங்க 13ஆம் தேதி அன்னைக்கு கிரிவலம் போகலாம். இது கூடவே குலதெய்வ கோயிலுக்கு போகிறவங்க, மற்ற கோயிலுக்கு போய் வழிபாடு செய்கிறவங்களும் இல்லை வீட்டிலே இருந்து வழிபாடு செய்கிறவங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே இந்த 2 நாளில் எது உங்களுக்கு வசதியாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட வழிபாட்டு முறையை நீங்கள் வந்து அமைச்சிக்கலாங்க. இந்த மார்ச் மாத பௌர்ணமி பார்த்தீங்கன்னா தமிழ் மாத கணக்குப்படி இது மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிங்க. அதுவும் மகம் நட்சத்திரம் சேர்ந்து தான் இந்த பௌர்ணமியானது எப்பயுமே வரும். இந்த மாசி மகமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் வந்து நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க. தெய்வ வழிபாடு மட்டும் இல்லாமல் முன்னோர்களை வழிபடுறதுக்கு இது வந்து உகந்த நாளாக தான் சொல்லப்பட்டு இருக்குது. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மகம் வந்து முதல் நாளே நமக்கு அமைஞ்சிருச்சுங்க. இந்த பௌர்ணமியான அன்னைக்கு வந்து மார்ச் 13ஆம் தேதி விடியற்காலை 5:09 இந்த மாசி மகம் நட்சத்திரமானது நமக்கு முடிஞ்சிருச்சு. அதுக்கு பின்னாடி தாங்க இந்த பௌர்ணமி திதியை ஆரம்பிக்குது. இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாத பௌர்ணமி ரொம்ப விசேஷமானதாக தாங்க இருக்குது. பொதுவாகவே பௌர்ணமி அப்படிங்கிறது சாதாரண நாளை விட தெய்வ சக்தி அதிகம் நிறைந்த நாளாக தாங்க சொல்லப்பட்டு இருக்குது. பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது மூலிமா நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு மக்களுக்கு எல்லாருமே தெரிஞ்ச ஒன்று தாங்க. இதுவே பழங்காலத்தில் இருந்து பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப விமர்சன ஒரு நாளாக தான் கொண்டாடப்பட்டு இருக்குது. நம்முடைய முன்னோர்கள் வழிபட்ட ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு விதமான நன்மைகளை வந்து தரக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. நமக்கு வரக்கூடிய தீமை கிட்ட இருந்து நம்ம காக்கக்கூடிய ஒரு சக்தியாக தாங்க இந்த பௌர்ணமி வழிபாடு இருக்குது. ஆகாயத்தில் முழு நிலவு முழுமதி அதிக வெளிச்சத்துடன் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவானை தரிசிக்கிறது தான் நம்ம பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் காலையிலிருந்தே நம்ம விரதம் இருந்து சாயந்தரமாக பௌர்ணமி பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்லாங்க. இந்த பௌர்ணமி பூஜையை யார் வேணாலும் எந்த பௌர்ணமி தினத்துல இருந்தாலும் வேணாலுமே ஆரம்பிக்கலாங்க. இப்படி பௌர்ணமி பூஜை செய்கிறவங்க என்ன நினைச்சி விரதம் இருந்து வழிபாடு செய்கிறாங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். சந்திர பகவான் வந்து மன மகிழ்ச்சியில் நமக்கு அந்த வரத்தை வந்து அள்ளி தருவாருங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை முடிஞ்சு 15 நாள் கழிச்சு தாங்க இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது வரும். இதுக்காகவே மக்கள் வந்து பல பேர் காத்துட்ருக்காங்க. ஏன்னா மாதம் மாதம் வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் வந்து ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம் இருந்தாங்க. அதாவது வீடு குடி போகிறது, பால் காய்ச்சறது, வளைகாப்பு, திருமணம், இது மாதிரியான நிறைய விஷயங்களை செய்கிறதுக்காகத்தான். இது கூடவே புதுசாக பிஸ்னஸ் கூட ஸ்டார்ட் பண்ணலாங்க.
ஏன்னா முழு நிலவான பௌர்ணமி அன்னைக்கு நாம் எதை செஞ்சாலுமே அது வந்து முழுமையான வளர்ச்சி அடையும் அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க. இந்த நாளில் வந்து பல பூஜைகளுமே நடத்தப்படுதுங்க. கோவில் மட்டும் இல்லாமல் வீட்லேயுமே நிறைய பூஜைகள் செய்கிறாங்க. இந்த பூஜை மூலமாக பார்த்தீங்களா மக்களுக்கு வந்து அனைத்து விதமான பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு உறுதியாக நம்புகிறாங்க. இது கூடவே உங்களோட வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலுமே சரிங்க, அதாவது துன்பம், பயம், குழந்தைகளின் ஆரோக்கியம், கணவனின் நீண்ட ஆயுள் இப்படின்னு எல்லா விதமான விஷயத்துக்காகவும் சந்தோஷம் நிலைக்கிறதுக்கு, குடும்பத்தில் வந்து ஒற்றுமை நீடிக்க இப்படின்னு இந்த பௌர்ணமி நாளில் வந்து நாம் அம்பாளுக்கு விளக்கேற்றி மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கலாங்க. இந்த நாளில் அம்மன் கோவில் வந்து ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். அதுவும் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு பலவிதமான அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு அன்னதானம் கூட நடத்தப்படுதுங்க. இது வந்து மேக்சிமம் எல்லா கோயிலுமே வழக்கமாக வச்சிருக்கிற ஒன்றுங்க. இந்த பௌர்ணமி நாளான அன்னைக்கு வந்து புத்துக்கு பால் ஊற்றி குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் போட்டு வழிபடுறது மூலியமாகவும் நாகதோஷம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழு நிலவும் வானத்தில் பிரகாசமாய் தோன்றக்கூடிய அற்புதமான நாள் தாங்க. இந்த நாளில் நல்ல அதிர்வலைகள் வந்து நிறையவே இருக்குங்க. அதனால இந்த நாளில் வந்து சக்தி சுரூபமாக இருக்கக்கூடிய அனைத்து அம்பாலையுமே நம்ம வழிபாடு செய்யலாங்க. கோவிலுக்கு போய் வழிபடுறது மூலியமா நாம் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே விலகிடும். அதுவே கோவிலுக்கு போக முடியாதுங்க பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வீட்டிலேயே குலதெய்வத்தை வந்து அழைத்து சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக செஞ்சு கூட வீட்டிலேயே படைத்து நம்ம வழிபாடு செய்யலாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா நமக்கு சகல விதமான நன்மைகளுமே கிடைக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி தினத்தில் நம்ம பக்தியுடன் முறைப்படி பூஜை செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா கிரக தோஷங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுலேருந்து கூட விடுபட்டுறலாங்க. நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையும் நமக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் அம்பிகைக்கு வந்து மஞ்சள் நிற ஆடையை வந்து அணிவித்து மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யலாங்க. நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா சுண்டல், தயிர் சாதம், பழம் இதெல்லாம் வைத்து கூட வழிபடலாம். இது மாதிரி மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சி நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே என்னென்ன நெய்வேத்தியங்கள் செஞ்சு வைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். குலதெய்வத்தை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமிக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலனெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாசத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். விருச்சிக ராசியில விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தை கொண்டதாக தாங்க அமைஞ்சிருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல சுகஸ்தானத்துல வந்து சூரியன், சந்திரன், சனி பகவானும் அமர்ந்திருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறாருங்க. இது கூடவே சுக்கிரன், புதனும் இருக்கிறாங்க. களத்திரஸ்தானத்துல வந்து குரு பகவான் இருக்கிறாருங்க. அஷ்டமஸ்தானத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறாரு. லாபஸ்தானத்துல வந்து கேது பகவானும் இருக்கிறாருங்க. அடுத்த கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4/3 அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்கரமாறாருங்க. 9/3 அன்னைக்கு புதன் பகவானும் வக்கரமாகறாரு. அதை தொடர்ந்து 14/3 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு வந்து மாறுறாருங்க. 18/3 அன்னைக்கு வக்கர நிலையில இருக்கக்கூடிய புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 30/3 அன்னைக்கு கடைசியா பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் மூலமாக தாங்க இந்த மாதம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பலன்கள் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் வந்து கஷ்டங்களை விலகி வெற்றிகளுக்கு வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய மாதம் தாங்க இது. இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு குட் டைம் வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. அதனால சக்ஸஸ் அப்படிங்கிறது எல்லா வகையிலுமே உங்களுக்கு கிடைக்க போகுது.
அடுத்த 3 வருஷத்துக்கு பதவி உயர்வு, செல்வாக்கு இப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய நேரம் தாங்க இது. மார்ச் மாசத்துல என்ன நல்லது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா, வியாபாரம் வந்து செழிக்குங்க. படிப்பு சார்ந்த விஷயத்துல குழந்தைகளுக்கு வெற்றி கிடைக்கும். செல்வாக்கும் அதிகமாகுங்க. குழந்தைகள் மூலமா நல்ல செய்திகளை உங்களுக்கு வரப்போகுது. ஆனா குழந்தை பாக்கியத்துல வந்து கொஞ்சம் காலதாமதம் ஏற்படலாங்க. இருந்தாலுமே கூட இது அடுத்து ஒரு 3 மாசத்துல வந்து நல்ல செய்தி கிடைச்சிடுங்க. அதனால இந்த மாசத்துல வந்து குழந்தை பாக்கியம் விஷயத்துல இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது. இது நாள் வரைக்கும் ட்ரீட்மெண்ட்ல இருந்திருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கூட இப்போ உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுதுங்க. இந்த ராசியில பிறந்த எல்லோருக்குமே ஏதோ ஒரு வகையில வந்து சனி பகவான் நல்லது மட்டுமே தரக்கூடிய வகையில தாங்க அமைஞ்சிருக்கிறாரு. ஏன்னா சனி எதிர் வீட்டில் இருக்கிறாரு. 5ஆம் இடத்துல சனி போகிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுடைய பதவி வந்து தடுக்கணுங்க. ஆனால் இப்போ வந்து எதிர் வீட்டுக்கு போகிறதுனால அந்த இடத்துக்கு பவர் கிடையாது. அதனால் எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி உங்களுக்கு வந்து எதிரி வீட்டுக்கு போகிறதுனால குரு பகவான் வந்து நண்பனாக இருக்கிறாருங்க. அதனால் குடும்பத்தில் வந்து ஒற்றுமை தன்மை தான் ஏற்படும். குழந்தைகளால் பிரிந்திருந்த குடும்பம் கூட இப்போ குழந்தைகளாலே ஒன்று சேர போகுதுங்க. ஸோ மொத்தத்தில் எல்லா வகையிலுமே நன்மை தரக்கூடிய வகையில் தாங்க இந்த மாதம் வந்து அமைஞ்சிருக்குது. வியாபார வளர்ச்சியும் அதிகமாக இருக்க போகுதுங்க. இதுவே தொழிற்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து ஒரு சாதனை செய்யக்கூடிய நேரம் தாங்க இது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தொழிற்கல்வியை சேர்ந்து படிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து ஆர்வம் அதிகமாகுங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் கொடுக்க போகுது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் ஏற்படுங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல ஒரு சாதகமான நாட்கள் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குதுங்க. அதனால் இந்த நாளில் வந்து என்ன உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, வேலைக்கு நீங்கள் முயற்சி செய்யலாங்க. திருமண பேச்சுவார்த்தையெல்லாம் பேசலாங்க. பெண் பார்க்கறது, நிச்சயதார்த்தம், இது கூடவே பார்த்தீங்கன்னா காதலர்களுக்கு உங்களோட ஆசையை வந்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான டைம் தாங்க இது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்தக்கூடிய நேரம் தாங்க இது. ஏன்னா 7ஆம் இடத்துக்கு குரு நன்மையை தருவார். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அறிமுகப்படுத்துவாருங்க. உங்களுடைய கௌரவமும் உயரும். தனலாபம் வந்து அதிகரிக்கக்கூடிய செவ்வாய் வந்து காரணமாக இருப்பாருங்க. ராசிநாதனான செவ்வாய் வந்து வகர் நிவர்த்தி அடைகிறதுனால பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கு சுயமுயற்சி எடுக்கிறது மூலியமா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான இன்கம்லாம் கிடைக்குங்க. இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு பண ரீதியாக அதிர்ஷ்ட காத்து தாங்க வீச போகுது. நீங்கள் கேட்கலாம், 2ஆம் இடத்துக்கு சனியின் பார்வை இருக்கிறது, அதனால வருமானம் வந்து வருமா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த மாதம் கடைசிக்கு பின்னாடி தான் சனியின் பார்வை வந்து வருது. அதனால இப்போ வந்து உங்களுக்கு கடின உழைப்புக்கு உண்டான ஊதியத்தை வந்து சனி பார்வை கொடுக்குங்க. உங்களோட லாபஸ்தானத்தை வந்து பார்க்கறதுனால லாபம் வந்து குறைவாக இருக்குங்க. அதாவது உங்களுக்கு பணவரவு இருந்தாலுமே கூட அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகளும் இருக்கும். ஏன்னா விரையாதிபதி சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்துல உச்சமாகி அந்த உச்சஸ்தானத்துல இருந்து குருவோட பரிவர்த்தனை பெறுறது மூலியமா பார்த்தீங்கன்னா மேலும் வந்து உங்களுக்கு பணபலம் வந்து அதிகமாகுங்க. அதனால செலவுகள் வந்து ஜாஸ்தியாக வாய்ப்புமே இருக்குது. இந்த விருச்சிக ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுங்க. தேவையில்லாத ஆர்குமெண்ட்ல வரும். 7ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு, இத்தனால எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னா இந்த மாத கடைசியில தாங்க அன்வான்ட் ஆர்குமெண்ட்லாம் வரும். அதுக்கப்புறமா அடுத்த 2 மாசத்துக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கிறது மூலியமா பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிச்சிடுங்க. இவ்வளவு நல்லது நடக்கக்கூடிய மாதத்துல உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. மார்ச் 7ஆம் தேதி காலையில 11:46 ஆரம்பிச்சு மார்ச் 9ஆம் தேதி காலையில 5:47 வரைக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. அந்த நாட்களை சந்திரமங்கல யோகம் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வருமானம் வருங்க. ஆனால் இது கூடவே எதிரிகளை சம்பாதிக்கிற சூழ்நிலையும் வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து உங்களுக்கு சாதகமாக தாங்க செயல்படுவாங்க. ஆனால் பிள்ளைகளோட உடல் நலத்தில் சின்ன சின்னதாக பிரச்சனை வரலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சளி, காய்ச்சல், அஜீரண கோளாறு, உஷ்ணம் இப்படின்னு சின்ன சின்ன விஷயந்தாங்க. இந்த ராசியில் பிறந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் வந்து சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் எல்லாமே இந்த மாதம் பெரிய உதவிகள்லாம் கிடைக்க போகுதுங்க. வியாபாரிகளுக்கு கடுமையான உழைப்பின் மூலமாக நல்ல ஒரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வகையில் இருக்க போகுது. பேச்சையே தொழிலாக வச்சிருக்கக்கூடிய லாயர்ஸ், டீச்சர்ஸ் இவங்களுக்கு எல்லாமே வருமானம் அதிகமாகுங்க. புதுசாக ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் உருவாகும். இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுகிற வார்த்தையில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரமாக அம்பாள் வழிபாடு செய்யுங்க. கூடவே துர்கா சப்தஸ்லோகியை வந்து பாராயணம் செய்யுங்க, நல்லது நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.